S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பர் சைஸில் அழகான ஒரு செவலை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது மாட்டோட தரமே அதோட விலையை சொல்லும், பொருளும் நல்ல அழகான பொருள்னு சொல்லுங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல சைஸ் மாடு, அழகில் சிறந்த மாடு, நல்ல பக்காவான உடல் அமைப்பு, நல்லா நீட்டு போக்கில் அருமையான தரத்தில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு தரமான மாடு வேணும், நல்லா ஜெர்சியில் வேணும், கிளைமேட் நல்லா தாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு நீங்கள் கண்ணை மூடிட்டு எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரத்தில், அழகான முகலட்சணத்தில், நல்ல நீட்டு போக்கில் அருமையான ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த வெயில் நாட்களுக்கு ஏற்ற சிறந்த மாடாக இருக்குங்க. மாட்டோட நீ மடி அமைப்பு நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும், நல்ல ஒரு நரம்போட்டமான மடி அமைப்புங்க. நல்ல கறந்த மாடு, ரெண்டு ஈத்துக்கு மூணாணைத்துக்கும் குறப்படாத கறக்கும் அப்படின்றாங்க. நல்ல நரம்போட்டமான மடி அமைப்போட நல்லா பெருமடியாக எடுக்குங்க. ஒரு வாரன்றது ஒரு பத்து நாள் வரைக்கும் கூட டைம் எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. நல்லா சைஸான மாடு, நல்லா உயரத்தில், அழகான முகலட்சணத்தில், நல்ல தரத்தில் இந்த வெயிலுக்கு ஒரு மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு ரொம்பவும் அட்டகாசமாக இருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் அடுத்த சார்வாயில் இருக்குது. அதாவது ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்தில் இருந்தாங்க இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த சார்வாய் கிராமத்திலேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. ஆறு பல் முடிஞ்சு இப்போ தான் கடைப்பல் ஸ்டார்ட் ஆகிறதா தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். அதிலேயே சரியான சீரான முறையில் சினை பிடிச்சி இப்போ மூன்றாணியத்துக்கு கடைப்பல் முளைப்பில் அட்டகாசமான ஒரு சினை மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ அது வந்து நல்ல பொருத்தமான மாடாக இருக்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும் பட்சத்தில் ரூபாய் எழுபத்தாறாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்றாரு நம்ம நண்பர் தரப்புலேருந்து. மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது. முக்கியமாக குணம் வேறு லெவலு. இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் ஒரு ஆள் வெளியே வரலாம், அந்த அளவுக்கு பவ்யமான பொறுமையான மாடாக இருக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாங்க. நன்றி.